குழந்தைய அனுப்பி வச்சுட்டு நீங்க ரெண்டு பேரும் இந்த காட்டுக்குள்ள என்னம்மா பண்றீங்க? முதல்ல இவன் யார் உனக்கு?
அது வந்து அது இவரு இவரு
Ponni, நான் தான் உன் புருஷன் சொல்லு.
புருஷனா?
ஆமாங்க, நான் உங்களோட புருஷன்.
அப்படியாம்மா? இவன் உன் கணவனா?
கேக்குறாங்கல்ல, சொல்லு Ponni.
வனராசா கேக்குறாருல்ல, சொல்லுமா. இந்த ஆளுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? இந்த ஆள் சொல்ற மாதிரி இவன் உனக்கு புருஷனா?
இவர் யாருன்னே எனக்கு தெரியாது.
ஏய்,
எனக்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
என்ன Ponni இப்படி சொல்ற? மிஸ்டர் ராஜா, நான் இவங்களை தொட்டு தாலி கட்டின புருஷன்.
நிறுத்து. எந்த பெண்ணாவது தாலி கட்டிய புருஷனை இல்லைன்னு சொல்லுவாளா?
நீங்க வேணா அவ கழுத்துல இருக்க தாலிய பாருங்க.
அவ கழுத்துல தாலி இருந்தா அது நீ கட்டியதாயிடுமா? அவ வாய் திறந்து நீதான் அவருடைய புருஷன்னு அந்த பெண் சொல்லணும். அப்படி சொல்லாத போது நான் எப்படி நம்புறது? என்னையே ஏமாத்த பாக்குறியா?
ஐயோ இல்லைங்க Ponni, நீ சொல்லு Ponni.
என்ன நடந்திருக்குன்னு என்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. குழந்தைய தேடி இவ காட்டுக்குள்ள வந்திருக்கா, நீ இவளை பின்தொடர்ந்து வந்திருக்க.
ம்.
ஐயோ ஏங்க, உண்மையாவே நான் தாங்க இவ புருஷன், என்ன நம்புங்க.
நாங்க ஊர் மனுஷங்களை அவ்வளவு சீக்கிரத்துல நம்புறதில்ல. அந்த பெண் சொல்றதுலயாவது ஏதோ ஒரு நியாயம் இருக்கு. ஆனா உன்னுடைய பேச்சுல கொஞ்சம் கூட உண்மை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இல்லைங்க, நான் சொல்றதா உண்மை. அது என் மேல கொஞ்சம் கோவத்தில் இருக்கா, அதனாலதான் இப்படி பேசிட்டு இருக்கா.
என்னதான் கோபம் இருந்தாலும் இந்த விஷயத்துல ஒரு பெண் பொய் சொல்லுவாளா?
ம்ஹும்.
நீங்க யாராவது அப்படி சொல்லுவீங்களா?